ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். மகாநதி ஷெட்யூல் வந்து முடிஞ்சாச்சு. டிசம்பர் ஃபிஃப்டீன்த் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ லேட் நைட் அப்டேட் வந்திருக்கு. லேட் நைட்னு சொல்ல முடியாது, ஏர்லி மார்னிங் வந்து அப்டேட் வந்திருக்கு. இந்த காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூட்டி ஷூட் இன்னைக்கு வரைக்கும் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க போல. உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், அதே சேம் காஸ்டியூம்ல விஜய் வந்து கார் ஓட்டிட்டு போற மாதிரி ஒரு சீன் ஷூட் பண்ணியிருந்தாங்க. பாட்டெல்லாம் பாடிட்டு போவார். அண்ட் அதே காஸ்டியூம்ல காவேரிக்கு வந்து அடிபடுற மாதிரி பிளட் வர மாதிரி ஒரு சீனுமே ஷூட் பண்ணாங்க. அண்ட் அதே காஸ்டியூம்ல அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போகிற சீனுமே இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேம் காஸ்டியூம்ல அந்த காலேஜ் பேக்ரவுண்ட், அந்த கதாநாயகன் ஷோ வந்து ஷூட் போச்சு இல்லையா? ஸோ அந்த பேக்ரவுண்ட்ல தான் எல்லாருமே இருக்காங்க. ஸோ நான் எதிர்பார்த்த மாதிரி ஹோல் ஃபேமிலியுமே விஜய் வந்து கூட்டு போயிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி விஜய் மிடில் வந்து குட்டி பாப்பா நர்மதா பாப்பா இருக்காங்க. அப்புறம் யமுனா இருக்காங்க, சேம் அந்த காஸ்டியூம்ல இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம காவ்யாவுடைய ரியல் மாம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இருக்காங்க. அண்ட் ஸ்ரீனி வந்து இந்த பிக்சரை ஷேர் பண்ணி எல்லாருக்கும் advance Christmas and happy new year அப்படின்னு சொல்லியிருக்காங்க. With M N team schedule break அப்படின்னு சொல்லி. ஸோ ஷெட்யூல் வந்து இந்த ஷெட்யூல் ஓவர் ஆகியிருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ ஜான்வரி ஃபர்ஸ்ட் தான் இனிமேல் ஷூட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதர்வைஸ் நியூ இயர் அப்படின்றதுனால பிரேக் விட்டு ஜான்வரி செகண்ட் ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகும். இடையில வந்து கிறிஸ்மஸ் இருக்கு, ஆஃப் எக்ஸாம் லீவ் இருக்கு. ஸோ ரிமைனிங் விஷயத்தை நாளைக்கு வந்துட்டு உங்க கூட ஷேர் பண்றேன். எல்லாருக்கும் happy morning and good night. நல்லா தூங்குங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.